ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அறிவுல மிகைத்த உடனேயே மலக்குகள் எல்லாம் பணிந்தார்கள். மலக்குகள் எல்லாம் பணிந்தார்கள். இந்த அறிவுக்கு பணியிற என்ற ஒரு விஷயம் இயல்பா அல்லாஹ் வச்சுக்கிறான், இயல்பா அல்லாஹ் வச்சுக்கிறான். உங்களோட பிள்ளைகள் பேரண்ட்ஸ்ல அறிவு போதாதுன்னு எப்ப கருதுறாங்களோ பணிய மாட்டாங்க. எங்கட உம்மாக்கு ஒன்றும் விளங்குதில்லை, வாப்பா கொண்டும் விளங்குதில்லைன்னு நினைப்பாங்க. இந்த காலத்துல விளங்காம வாழ இயலாது. இந்த காலத்துல விளங்காம வாழ இயலாது. இன்று எந்த மகனும் எந்த மாணவனும் பாடசாலையில மட்டும்தான் படிக்கிறான்னு நீங்க நினைச்சா இன்றைய உலகத்தை நாங்க விளங்கிக் கொள்ளல. அவன் ரோட்லையும் படிக்கிறான், சேர்ற எல்லாரோடையும் சேர்ந்து படிக்கிறான், அவன் கையில இருக்கிற போன்ல இருந்து படிக்கிறான், நிறைய தகவல்களை சேமிச்சு வச்சிருக்கிறான். பெற்றார்களுக்கு தெரியாத விஷயங்கள் அவனுக்கு தெரியும், ஆசிரியர்களுக்கு தெரியாத விஷயங்கள் அவனுக்கு தெரியும். ஆசிரியர்களோ பெற்றார்களோ இன்றைய இளம் சந்ததிகளை குறைச்சி மதிப்பிட்டா, தெரியாதவர்கள் என்று நினைத்தா அவங்க எங்களைய மதிக்க மாட்டாங்க. எனவே நாங்கள் கண்டிப்பா அறிவுள்ளவர்களாக மாற வேண்டும். மார்க்கத்திலும் நாங்கள் அறிவு பெற வேண்டும். இந்த உலகத்தில் அல்லாத ஆயாத்துகளை படித்தும் அறிவு பெற வேண்டும்.